Welcome to ASK classroom. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் SNEHA TRUST அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீமில் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த ட்ரைனிங் கேம்புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டாஃப்ஸ் வந்து ரெக்ரூட் பண்ணிருக்காங்க. இது எங்கே அப்படின்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லையும் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்லையும் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்கல்ட்டி ஒருத்தரையும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒருத்தரையும் ரெக்ரூட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் பெரம்பலூரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்டெண்டர் வந்து ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து என்ன குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா மூணே மூணு போஸ்டிங் தான். ஓகேங்களா? அதில் ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு வேக்கன்சி தான். இதில் ஃபேக்கல்ட்டியும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டும் SNEHA TRUST IOB திருவாரூருக்கு வந்து கேட்டிருக்காங்க. அட்டெண்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா SNEHA TRUST IOB பெரம்பலூருக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபேக்கல்ட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து கிராஜுவேட் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Science and arts and சயின்ஸில் வந்து முடிச்சிருக்கலாம். So BSc veterinary, BSc horticulture, BSc agri, சரிங்களா? இந்த மாதிரி முடிச்சிருக்கணும். பிஏ முடிச்சிருந்தாங்க அப்படின்னா பிஎட் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்டபிள்யூ, பிஏ, பிகாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு யூஜி டிகிரி முடிச்சுட்டு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். எம்எஸ் ஆஃபீஸ் பர்டிகுலராக வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்டெண்டருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹெச்எஸ்சி, அதாவது 12th படிச்சிருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பேச எழுத வந்து லோக்கல் லாங்குவேஜ்க்கு வந்து அவங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ரிட்டன் டெஸ்ட் தான் வந்து சொல்லியிருக்காங்க. யார் யாருக்கு ரிட்டன் டெஸ்ட்னா ஃபேக்கல்ட்டிக்கு உண்டு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு உண்டு, அட்டெண்டருக்கு கிடையாது. அட்டெண்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் இன்டர்வியூ, பர்சனல் இன்டர்வியூ மட்டும்தான். மற்றபடி ரெண்டும், அதாவது ரிட்டன் டெஸ்ட்டும் கிடையாது, ப்ரெசன்டேஷனும் கிடையாது. சரிங்களா? அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து அட்டெண்டர் கிடையாது. ஸோ இந்த அட்டெண்டர் வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூரில் தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ திருவாரூரில் இருக்க அந்த ரெண்டு போஸ்டிங்க்கும் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 200 ரூபா வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த அக்கௌண்ட் நம்பரில் வந்து நீங்கள் போட்டு விடுற மாதிரி இருக்கும். அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு IFSC கோடு எல்லா டீட்டெயில்ஸும் பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் போட்டு விடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அட்டெண்டருக்கு கிடையாது. ஓகே. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாயினிங் ஃபார்மாலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் இது pdf நான் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஒரு சேனலாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். Thank you for வாட்சிங்.